Dhayani Studio உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்ல போறேன். என்னன்னா, இந்த வீடியோ பார்க்கிற எல்லாருக்கும் ஒரு பரிசு காத்திருக்கு. அந்த பரிசு விபரத்தை எப்படி பெறலாங்கிறத இந்த வீடியோல ஒரு பகுதியில சொல்லுறேன். அதனால வீடியோவை முழுமையா தொடர்ந்து பாருங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் எங்களோட ஒவ்வொரு பதிவும் உடனுக்குடனே உங்களை வந்து அடையும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் உங்களோட பகிர போற புத்தகம் உலகம் முழுவதும் ஒன்னரை மில்லியனுக்கும் அதிகமான காப்பிகளை விற்கப்பட்டு பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு கோடிக்கணக்கான வாசகர்களை கவர்ந்த ஒரு சிறந்த படைப்பு. அதுதான் மோர்கன் ஹவுசல் எழுதிய the psychology of money, அதாவது பணத்தின் உளவியல். The psychology of money என்பது மோர்கன் ஹவுசல் எழுதிய ஒரு பிரபலமான புத்தகம். இது பணம் தொடர்புடைய நம்முடைய நடத்தைகளையும் முடிவெடுக்கிற முறைகளையும் விளக்குது. இது ஒரு புத்தகம், இது கோட்பாடு இல்லை. ஆனா மனித நடத்தைகள் பணத்தை எப்படி பாதிக்குதுங்கிறத விளக்குது. இந்த புத்தகம் ஒரு சாதாரண பினான்ஸ் புக் இல்ல. பணம் சம்பாதிப்பது எப்படின்னு சொல்லுது இல்ல. பணத்தை பற்றி நாங்க எப்படி யோசிக்கிறோம், அது எப்படி நம்ம வாழ்க்கைய பாதிக்குது என்பதை தான் இந்த புத்தகம் எடுத்து சொல்லுது. அதனால உலகமே இந்த புத்தகத்தை பத்தி பேசுது. மோர்கன் ஹவுசல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்டாக பணியாற்றிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவருடைய பார்வை வேறுபட்டதாகவே இருந்துச்சு. அவர் சொல்வது என்னன்னு பார்த்தா, பணம் என்பது மெத்தமெட்டிக் அல்ல, இது interest rate, stock market, technical team என்பதாலும் நிர்ணயிக்கப்படாது அப்படின்னு சொல்றாரு. உண்மையில ஒவ்வொருத்தரோட உளவியல் பழக்கங்கள், அனுபவங்கள், ஆசைகள், பயங்கள் தான் நம்ம பண முடிவுகளை தீர்மானிக்குது. அதனால பணம் பற்றிய கற்றுக்கொள்ள வேண்டிய விதிகள் இல்ல, மனநிலை தான் இதுல மிக முக்கியமான லெசன்ஸ பார்ப்போம். முதலாவது லக் அண்ட் ரிஸ்க், அதிர்ஷ்டமும் ஆபத்தும். வெற்றி அடைந்தவர்கள் எல்லாம் உழைப்பவர்கள் மட்டுமல்ல, சிலருக்கு அதிர்ஷ்டமும் இணைஞ்சு வந்திருக்கும். அதே நேரம் தோல்வி அடைந்தவர்களை குறை சொல்ல முடியாது. சில நேரம் அவர்கள் சந்திச்ச ஆபத்து, அதாவது அவங்க சந்திச்ச கடுமையான சம்பவங்கள் கூட அவங்களோட தோல்விக்கு காரணமாக இருக்கும். அதனால மற்றவர்களை ஒப்பிடாம நாங்க எங்களோட பயணத்தை புரிஞ்சு கொள்ளணும். இரண்டாவது எனாஃப், போதும். போதும் என்ற சொல்லுக்குள் நிறைய சக்தி இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல பேராசை முடிவே இல்லாதது. எவ்வளவு இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்ற மனநிலை தான் இருக்கும்.
ஆனா உண்மையான சந்தோஷம் இது போதும் என்று சொல்ற சொல்ல தெரிந்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இன்னும் ஆழமா சொல்ல போனா அதிகம் சேர்த்தா சந்தோஷம் கிடையாது, திருப்தி கொண்டாதான் சந்தோஷம் வருதுன்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு உதாரணமும் சொல்லலாம். என்னோட மாத வருமானம் ஒரு லட்சம். சோ அந்த மாதத்துல எதிர்பாராத விதத்துல எனக்கு ரெண்டு லட்சம் காசு கிடைக்குது. அப்ப கூட என்னோட மனசு திருப்தி அடையாது. இந்த ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சமா கிடைத்திருக்கலாமே அப்படின்னு தான் தோணும். அதத்தான் உளவியல்ல பணம் சம்பாதிக்கிறதுல பேராசை முடிவில்லாததுன்னு சொல்றாங்க. மூன்றாவது கம்பவுண்டிங், அதாவது கூட்டு. சிறிய முதலீடு நீண்ட நாட்களா பொறுமையோடு வைத்திருந்தா அது மலை போல வளர்ந்து, அதாவது வட்டி வட்டியா வந்து அது ஒரு பெரிய தொகையை காட்டும். இதுக்கு எடுத்துக்காட்டா பார்த்தோம்னா வாரன் பஃபட் அவருடைய செல்வத்துல பெரும் பகுதி அவரோட ஐம்பது அறுபது வயதுல தான் அவருக்கு ஒரு பெரிய தொகையை காட்டுனுச்சு. அதுக்கு காரணம் அவருக்கு கிடைத்த வட்டியும் அவரோட பொறுமையும் தான்னு சொல்றாங்க. அடுத்தது நாலாவத பார்ப்போம். பிஹேவியர் லெஸ் தென் நாலேஜ், அதாவது அறிவை விட முக்கியம் நடத்தை. இதுக்கு உதாரணம் சொல்ல போனா எங்களுக்கு எவ்வளவு டிகிரிஸ் இருந்தாலும் எவ்வளவு புத்திசாலித்தனமா நாங்க இருந்தாலும் எங்களோட மனதை கட்டுப்படுத்த தெரியாட்டா பணம் கையில தங்காதுன்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஐந்தாவது பார்ப்போம், சேவ் மணி. எங்களுக்கு எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் எங்கள்கிட்ட சேமிப்பு பழக்கம் இல்லாட்டா எங்களோட வாழ்க்கை பின்னி பிணைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கும். சேமிப்பு ஃபியூச்சர் செக்யூரிட்டி மட்டுமல்ல, அதாவது எதிர்கால பாதுகாப்பு மட்டுமல்ல சேமிப்பு, அது நமக்கு சுதந்திரத்தையும் தருது. உதாரணமா நாங்க எப்போ வேண்டுமானாலும் ஓய்வு எடுக்கலாம், எப்போ வேண்டுமானாலும் மாற்றம் செய்யலாம். அந்த சுதந்திரம் தான் உண்மையான செல்வம்னு சொல்றாங்க. ஆறாவது ஃப்ரீடம். உண்மையான செல்வம் என்பதற்கு இந்த புத்தகத்துல ரொம்ப அழகான வரி ஒண்ணு இருக்குது ஆங்கிலத்துல. வாங்க அதை பார்க்கலாம். Wealth is not having lots of money. Wealth is having control over your time அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உண்மையான செல்வம் என்பது அதிகமா சம்பாதிப்பது இல்ல, எங்களோட நேரத்தை வாழ்க்கைய நாங்க கட்டுப்படுத்துவதுதான் உண்மையான செல்வம்னு அழகாக சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி சொல்ல போனா இந்த புத்தகம் நமக்கு முக்கியமான உண்மை சொல்லுது. என்னன்னு பார்த்தா பணம் என்பது எண்கள் இல்ல, மனநிலை தான். நம்மளோட சிந்தனையே நம்மளோட வாழ்க்கைய தீர்மானிக்குது. நாங்க மாணவரானாலும் சரி, வேலைக்காரங்களானாலும் சரி, அல்லது தொழில் அதிபரானாலும் சரி, இந்த புத்தகம் எங்களை யோசிக்க வைக்கும், எங்களுடைய பழக்கங்களை மாற்ற வைக்கும், மிக முக்கியமாக எங்களுக்கு கிளியாரிட்டி, அதாவது தெளிவு தரும். இந்த புத்தகத்தை பத்தி உலகம் முழுதும் பலர் பேசி இருக்கிறாங்க. அதுல இந்தியாவுல பிரபல நடிகர் அரவிந்த் சாமி இந்த புத்தகத்தை தமிழ் வாசகர்களுக்கு பரிந்துரைச்சிருக்கிறாரு. அவர் ஃபேஸ்புக்ல இத டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ் பவர் கொண்ட புத்தகம்னு புகழ்ந்தாரு. டிக்டாக்ல கூட அவர் இத தமிழ் லீடர்ஸ்க்கு டாப் பிக் என்று சொன்னாரு. சரி, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தோட பரிசு விபரத்தை எப்படி பெற்றுக்கலாம்னு பார்ப்போம் வாங்க. இந்த பதிவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நீங்க கருத்து தெரிவிக்கும் அந்த இமெயில் அட்ரஸுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ள இந்த பரிசோட விபரத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த பரிசோட விபரம் உங்களோட வாழ்க்கையில விலை மதிப்பற்றதாக இருக்கும்னு, பல மாற்றங்களை ஏற்படுத்தும்னு நான் நம்புறேன். அதனால அந்த பரிசு விபரத்தை பெறுறதுக்கு தவறாதீங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அடுத்து இந்தியாவின் பிரபல யூடியூபர் அன்கூர் வார்க்கும் இந்த புத்தகத்தை இருபது நிமிடம் முழுமையான வீடியோவுல ரிவ்யூ செய்தாரு. அடுத்து சஞ்சய் கத்துரியா கூட இந்த சுருக்கத்தை யூடியூப்ல வெளியிட்டு இருக்காங்க. The Wiser Wealth Round Table, Noah Kagan, Andy Faliur, Bassam Jahid மற்றும் இன்வெஸ்டோபீடியா, வால் ஸ்ட்ரீட் ஜோர்னல் போன்ற ஊடகங்களும் இந்த புத்தகத்தை ஃபைனான்சில் மிக சிறந்ததாக பரிந்துரைத்துள்ளாங்க. உண்மையான செல்வம் நம்ம வாழ்க்கையில நாமே கட்டுப்படுத்துவதுலதான் இருக்குது. இன்னும் இந்த புத்தகத்தை பத்தி விரிவாக பேசலாம். நாங்க மற்றும் ஒரு நிகழ்ச்சியில இந்த புத்தகத்தோட விரிவா பார்ப்போம். தயவு செய்து பரிசை பெற தவறாதீங்க, நீங்களும் பயன்பெறுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை வரை விடைபெறும் நான் தயானி. நன்றி.